Ambedkar, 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 Ambedkar.
Ambedkar பெயரை சொல்வது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா என்கின்ற கேள்வியை முன்வைத்து "Say my name Ambedkar leads to heaven in the earth" என்ற தலைப்பில் பேரலை மற்றும் யூடியூப் ரூட்டஸ் இணைந்து நடத்தும் சிறப்பு கருத்தரங்கம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் மற்றும் மில்டன் மைனர் இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கலந்து கொள்ளும் சிறப்பு கருத்தரங்கம் டிசம்பர் 25 காலை 11 மணிக்கு பெரம்பூர் பெரவள்ளூரில் உள்ள பிங்க் பேர்ல் பார்ட்டி ஹாலில் அனைவரும் வருக.
பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டை காலி பண்ணிட்டு america போனதுக்கு காரணம் திராவிட இயக்கம் தான், தந்தை periyar தான். அவங்க பார்ப்பன வெறுப்பு அரசியல பேசியதை கேட்க முடியாம, தாங்க முடியாம, வேற வழியே இல்லாம அவாள் எல்லாம் தமிழ்நாட்டை காலி பண்ணிட்டு america போயிட்டான்னு சங்கி வகைராக்கள் ஒரு மட்டமான கேவலமான உருட்டை திராவிட இயக்கத்தை மலினப்படுத்துவதற்காக பரப்புவாங்க. அந்த உருட்டை ஒரு சங்கி இப்ப திரும்ப எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த உருட்டை வச்சு சங்கியை கொடுக்கிற பில்டப் என்ன, நிஜமா நடந்தது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த உருட்டை இப்ப சங்கி கும்பல் கையில எடுத்ததற்கான காரணம் sriramkrishna. இந்த sriramkrishna தான் இன்னைக்கு இன்டர்நேஷனல் சென்சேஷன். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனை அமெரிக்க AI தொழில்நுட்பத்துறை கொள்கை ஆலோசகராக நியமித்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு அமெரிக்க அதிபரா பொறுப்பேற்க உள்ள trump. வெள்ளை மாளிகையோட அறிவியல் தொழில்நுட்ப கொள்கை துறையின் AI பிரிவின் மூத்த கொள்கை ஆலோசகரா sriramkrishna செயல்படுவார்னு trump உத்தரவிட்டிருக்கிறாரு. sriramkrishna ஏற்கனவே Microsoft, Twitter, Yahoo, Facebook, Snap போன்ற நிறுவனங்கள்ல பணிபுரிஞ்சவர். ஸ்ரீராம் கிருஷ்ணனுடைய இந்த புதிய பதவி குறித்து ஒரு பதிவை போட்டிருக்கக்கூடிய சங்கி பேஜ் ஒண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Sriram was an SRM alumni from Chennai who chose to leave TN to pursue opportunities in the US of A, a land that respects meritocracy over mediocrity, and now he is a policy advisor for the White House under Trump. Perhaps if he had chosen to stay in TN, he would probably be in a senior management position in India by now. He would either be fighting in Twitter anonymously against the politics of hate by Dravidian ecosystem, or he would be praising Udhayanidhi Stalin as the future of India and TN, or he would be not giving a duck about anything happening around him and just continue to grow in his career. இந்த பதிவின் வழியா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதுவே sriramkrishna தமிழ்நாட்டுல இருந்தா என்ன பண்ணியிருக்க முடியும், america போனதுனாலதான் அவரால் இவ்வளவு சாதிக்க முடிஞ்சது, India is for reserved, America is for deserved, அந்த நாட்டுல reservation இல்ல, மெரிட்டோக்ரஸி ஒரு மீடியோக்ரிட்டி, தமிழ்நாட்டுல ஹேட் பாலிடிக்ஸ் தான் இருக்கு, அவர் தமிழ்நாட்டுல இருந்திருந்தா அவரால் முன்னேறி இருக்க முடியாது, அவர் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிடியன் எக்கோசிஸ்டத்தோட ஹேட் பாலிடிக்ஸை ஃபைட் பண்ணிட்டு இருந்திருப்பாருன்னு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம உருட்டி வச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனதுதான் அவருடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. தமிழ்நாட்டுல இங்க ஒரு வெறுப்பு அரசியல் இருக்கு, அது பார்ப்பனர்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா இது உண்மையான கேட்டீங்கன்னா இது பச்சை பொய். முதல் விஷயம், ஐரோப்பாவில எப்படி யூதர்களுக்கு எதிராக ஒரு இன அழிப்பு, இன ஒடுக்குமுறை, இன வெறுப்பு கருத்துக்கள் பரப்பப்பட்டதோ அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டுல பார்ப்பனர்களுக்கு எதிராக இருந்ததுன்னு annamalai தொடங்கி sritharvembu, saideepak, Pandey உள்ளிட்ட பல சங்கிகள் பரப்பிட்டு இருக்காங்க.
பார்ப்பன வகுப்பை சேர்ந்த எஸ்.வி. சேகர் உட்பட பலரும் இதை மறுத்தாலும் கூட பாஜகவினுடைய அரசியலுக்காக இதை தொடர்ச்சியாக பரப்பிட்டு இருக்காங்க. உண்மையா தமிழ்நாட்டுல நடந்தது என்னன்னா, தந்தை periyar தலைமையில பார்ப்பனர்களுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக, சாதிய துவேஷத்துக்கு எதிராக சூத்திரர்களாக பார்ப்பனர் அல்லாதோர் திரண்டு தங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததுதான். அதன் வழியாக மிகப்பெரிய சமூக மாற்றம் தமிழ்நாட்டுல நடந்தது. இன்னைக்கு நாம அறுவடை செஞ்சுட்டு இருக்கிற பல விஷயங்களுக்கு அடிகோடிட்டது அதுதான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆசிரியரா, வழக்கறிஞரா, நீதிபதியா, ஆடிட்டரா, டாக்டரா, சினிமா இயக்குனரா, பத்திரிகையாளரா, தொழிலதிபரா பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் கோல வச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த இடத்துல பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களும் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் தந்தை periyar முன்னெடுத்த அந்த போராட்டம் தான். இது இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திலையும் நடக்காத ஒண்ணு. பார்ப்பன ஆதிக்கத்தை periyar உடைச்சிட்டாரு. அவர்களுடைய பிறப்பு கொடுத்த அங்கீகாரத்தை திராவிட இயக்கமும் பெரியாரும் சுக்குநூறா நொறுக்கிட்டாங்கிற கடுப்பு தான் இந்த சங்கிகளுக்கு. அதை தாண்டி பார்ப்பனர்கள் யூதர்கள் மாதிரி தமிழ்நாட்டுல வாழவே முடியாம இருந்தாங்கன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய். பீகார்ல இருந்து பிழைக்க வந்த பாண்டேவே தமிழ்நாட்டுல சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் வாழவே முடியாத நிலையில இருந்தாங்கன்னு சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அது மட்டும் இல்ல, இன அழிப்புக்கு இன ஒடுக்குமுறைக்கு அஞ்சி ஓடுறவங்க கரெக்டா தப்பிச்சு பிடிச்சு உலகத்திலேயே பணக்கார நாடான அமெரிக்காவுக்கா ஓடுவாங்க? என்னதான் இவங்க லாஜிக்கு? அப்புறம் ஏன் பார்ப்பனர்கள் பலர் அமெரிக்காவுக்கு போனாங்கங்கிற கேள்விக்கான பதில் ரொம்பவே சிம்பிளானதுதான். அவங்களுடைய வாழ்க்கைய இன்னும் பெட்டரா மாத்திக்கிறதுக்கு தான் பார்ப்பனர்கள் பெரும்பாலானோர் அமெரிக்காவில செட்டில் ஆனதற்கான காரணம். பார்ப்பனர் அல்லாத சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒருத்தங்க america போய் செட்டில் ஆகிறது அப்படிங்கிறது இன்னும் பெரிய கனவு தான். ஸோ வாழ்க்கையை இன்னும் ஜாலியா வாழ்றதுக்கு, சொகுசா வாழ்றதுக்கு america மாதிரியான பணக்கார நாட்டுக்கு போயிட்டு tamilnadu எங்களை வாழ விடலை, periyar எங்களை வாழ விடலை, திராவிட இயக்கம் எங்களை வாழ விடலைன்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம்னு உங்களுடைய பார்வைக்கே விட்டுடுறேன். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் meritocracy over mediocrity, America is for reserved, India is for reserved. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பிரச்சனை reservation தான். இடஒதுக்கீடு இருக்கிறதுனால தான் இங்கே தகுதியுள்ள பலர் தங்களுடைய வேலையை இழக்கிறாங்க, அதனாலதான் பலர் america மாதிரியான நாட்டுக்கு போறாங்கன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய். மெரிட்டு, இடஒதுக்கீடுன்னு இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசக்கூடிய இந்த 2 ரூபா சங்கி எவனும் பொருளாதாரத்துல பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான 10% இடஒதுக்கீடு பத்தி வாயவே திறக்க மாட்டான். என்னதான் நாங்க ஆண்ட பரம்பரைன்னு அடமொழியை போட்டு சுத்திட்டு இருந்தாலும் கூட வன்னியர் சமுதாய மக்களோ அல்லது தேவர் சமுதாய மக்களோ அல்லது இந்தியாவில பார்ப்பனர் அல்லாத எந்த சமுதாய மக்களோ இடஒதுக்கீட்டை வாங்கணும்னா எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு, ரத்தம் சிந்த வேண்டியிருக்கு, உயிர் பலி கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா பார்ப்பனர்கள் ரோட்டுக்கே வராம, வீதிக்கே வராம, எதுவுமே பண்ணாம, ஏன் கோரிக்கை கூட வைக்காம 10% இடஒதுக்கீடு கிடைக்குதுன்னா இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்? இது யாருக்கான நாடு? இந்த ப்ரிவிலேஜ் உங்களுக்கு எங்கிருந்து கிடைக்குது? இந்த கேள்வி எழுப்புனா திராவிட இயக்கத்துக்கு பார்ப்பனர்கள் மேல வெறுப்புன்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அப்போ இங்க முன்வைக்கப்படுற இந்த பொய்யான கருத்துக்கள் எல்லாமே பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்தை periyar கேள்வி கேட்டுட்டாரு, பார்ப்பனருடைய சாதி துவேஷத்தை கேள்வி கேட்டுட்டாரு அப்படின்றது தானே தவிர அதை தாண்டி இவர்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம tamilnadu மாதிரியான மாநிலத்துல முன்னேற முடியலன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய். இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்காங்க. வாய்ப்பு இன்னும் கிடைக்கக்கூடிய நபர்கள் பல நாடுகளுக்கு போய் தங்களுடைய வாழ்க்கையை பெட்டர் ஆக்கிக்கிறாங்க. அதை தாண்டி இங்க இருந்தா முன்னேற முடியாது, அங்க போய் தான் முன்னேற முடியும்னு சொல்றதெல்லாம் tamilnaduல திமுக அரசுக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக ஒரு வெறுப்பை கக்கணும் அப்படின்ற கருத்தே தானே தவிர அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.